இது பற்றி ஹிக்கப், தொடர்ந்து நமக்கு வந்து ஹிக்கப் வருதுன்னு வச்சிங்களேன், that is விக்கல், சரிங்களா? விக்கலுக்கு இந்த பாயிண்ட்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட், இது ரைட் ஹேண்டில் middle finger, right hand middle ஃபிங்கரில் இந்த மேலே ஜாயிண்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட் ஜாயிண்ட்டு, அதுக்கும் இந்த நகத்துக்கும் நடுவில் தெரியுதுங்களா? நீங்கள் கூட மார்க் பண்ணிட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதாவது சென்டர் கிடையாது, இந்த எட்ஜில், சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிடில், இந்த ரெண்டு ஜாயிண்ட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இந்த இடத்துல. ஸோ மார்க் பண்ணிகிட்டே வச்சுருங்க அது. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மிடில் ஃபிங்கரில் இங்கே, இதில் ஒன்று மட்டும் தான் இந்த பாயிண்ட் வைக்கக்கூடாது, ஏன்னா அது ரைட்டில் மட்டும் தான் வரும் அந்த பாயிண்ட்டு. ஸோ அதனால் இங்கே ரெண்டு இதுக்கும் முட்டிக்கும் நடுவில் இந்த இது டுவர்ட்ஸ் நம்ம பாயிண்ட் ஆஃப் ஃபிங்கர், இது ஆள் காட்டி வர்றது பக்கமாக வரும். ஸோ ரெண்டு கையிலுமே இது இது வந்து காமன், இந்த பாயிண்ட் வந்து ரெண்டு ஃபிங்கர்லேயுமே காமன், இது மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா வரும், சரிங்களா? இங்கே வந்து நம்ம மிளகு இந்த மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த பென் இல்லை பென்சில் எது இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணிங்க, இதை ப்ரெஸ் பண்ணணும். இந்த பாயிண்ட் இருக்குங்களா, அங்கே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண ப்ரெஷர் கொடுத்துடணும். ஒரு ஃபைவ் டைம்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை அப்ளை பண்ணிக்கணும். செல்லோ டேப்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, பரவாயில்ல இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை ஒட்டிக்கங்க. பட்டு பேப்பர் டேப் இந்த மாதிரி மூணு இடத்துலையும் இது ஒரு பாயிண்ட்டு, மிடில் ஃபிங்கர் தான், இது ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட்டு, லெஃப்டில் அதே மாதிரி இங்கே மட்டும் வரும், மிடில் மட்டும் வரும், மிடில் ஃபிங்கர், ரெண்டுமே மிடில் ஃபிங்கர் தான். இதில் ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ டோட்டலாக த்ரீ பாயிண்ட்ஸ். இது வந்து அடிக்கடி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கும், சரிங்களா?